Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல் இது எல்லாத்தையும் சரி செய்கிற மாதிரி தூதுவளை வச்சு ரசம் recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 30லேருந்து 35 இலை போல் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன இலையாக ஒரு 30லேருந்து 35 இலை இருக்கும். இதில் இந்த தூதுவளை ரசத்துக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், ஒரு வரமிளகாய், 3 பூண்டு பல், இதெல்லாத்தையும் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இது ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துட்டு பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். 2 வரமிளகாய், கருவேப்பிலை, இது கூட நம்ம கழுவி வச்சிருக்க தூதுவளை சேர்த்துடலாம். இலை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு ஒரு பழுத்த தக்காளி நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுட்ரு சேர்த்துடலாம். 4-5 பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் இது நொர கூட்டி வரட்டும். ரசம் நொர கூட்டி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. தூதுவளை ரசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாதத்துக்கு எடுத்துக்கலாம், இல்லைனா சும்மா கூட வந்து நம்ம குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இதை கொடுக்கலாம். இந்த recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.